ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேனே, அந்த தங்கத்தை வெளியே விட்டாங்களோ? தங்கத்தை வெளியே விடுவாங்களா? எப்படிண்ணே வெளியே விடுவாங்க? அவ பிள்ளைய கடத்தி இருக்கா, நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், எஃப்ஐஆர்லாம் போட்டிருக்காங்க, அவளை வெளியே விடுறாங்களா? அட நான் என்ன பொய்யா சொல்றேன்? கோவில் கமிட்டி சார்பா அங்கங்க வசூலிக்க போனோம்ல, அப்ப போகும்போது பார்த்தேன், அந்த தங்கம் அவங்க சம்மந்தியா யாருன்னு தெரியல, கார்ல போய்கிட்டு இருந்தா. இது தங்கத்தை வெளியே விட்டாங்களா? என்னன்னு சொல்றீங்க? அட ஆமையா, நான் என்ன பார்த்ததுன்னா லூசா பைத்தியமா பொய் சொல்றதுக்கு? பார்த்தேன், தங்க மாதிரியே தான் இருந்துச்சு கார்ல போனது, மாதிரியே தானே இருந்துச்சு, தங்கம் இல்லல்ல. யோ, தலையில முண்டாசு கட்டினது, அந்த சிரிப்பு பேச்சு எல்லாமே அவள மாதிரியே தான் போய் இருந்துச்சு. ஏன்னா அப்பயும் எனக்கு போன போட்டுக்க மாட்டீங்க, புடிச்சு இழுத்து போட்டு சாத்தி இருப்பேன்ல. அவ ஊருக்குள்ள தானே வருவா, வரட்டும் வரட்டும், அவளை என்ன பண்றேன்னு பாருங்க.
யோ யோ, அது கோவப்பட்டு அது இதுன்னு எதுவும் பண்ணிடாதியா. திருவிழா வேற வருது, எதையாவது ஒன்று பண்ணிவிட்டீங்கன்னா திருவிழா நடத்த முடியாமல் போயிடும்.
ஏன்னா புள்ளைய கடத்திருக்கா, உங்க வீட்டுல உங்க பிள்ளைய கடத்திருந்தா நீங்க என்ன கம்முன்னு இருப்பீங்களா?
எப்பா அதுக்கு சொல்லலப்பா, திருவிழா நேரத்தில் அது இதுன்னு எதுவும் ஒன்று பேசிக்க வேணாயா, அதை சொல்கிறேன்.
ஓ, நாங்களாம் இல்லாதப்பட்டவ, அவன் நல்லா இருக்கிறவ, அதனால அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ? சரிண்ணே சரிண்ணே, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? காசு பணம் இருந்தா ஒரு மாதிரி, இல்லாதவனா ஒரு மாதிரி தானே.
சத்தியமாக சொல்கிறியா, காசு பணம் எல்லாம் பெருசு கிடையாது. பிள்ளைங்களை கடத்தியிருக்கா, அது பெரிய தப்பு தான். போலீஸில் தான் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்கீங்கல்ல.
வெளியே விட்டுட்டாங்களே. அவ இங்க வந்தாலும் நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணணும், அப்படி இல்லையா நான் அவளை உண்டு இல்லைன்னு பண்ணுவேன்.
எப்பா எப்பா, நீ பாட்டுக்கு அது இதுன்னு எதையும் பண்ணி புட்டுறாதையா, கம்முன்னு இரு, நாங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுறோம்.
இங்க பாருங்க, அவ இந்த ஊருக்குள்ள வந்தானா நீங்க எதுவும் பஞ்சாயத்து வச்சு அவளை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது இல்ல ஏதாவது ஒண்ணு பண்றது பண்ணலைன்னா அவளை ஒரு துண்டு இல்ல 3 துண்டு ஆக்கிருவேன்.
எப்பா எப்பா, அப்படி இப்படி எதுவும் பண்ணிவிடாதப்பா.
பஞ்சாயத்து வைக்கலன்னா நடக்கும், இல்லைன்னா வச்சுக்கோங்க அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. ஆறுமுகனா வாயை பொத்திக்கிட்டு இழிச்சுக்கிட்டு தெரியுமான்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. சிரிக்கிற நானு கோவப்பட்டா தாங்காது இந்த பூமி.
சரியா சரியா, நாங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுறியா.
வரட்டும் வரட்டும், அவளுக்கு இருக்குது.
யோ, நீ வேற வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டியா? ஏயா கிரி இல்லை எண்ணெயை ஊத்துற கணக்கா அவன்கிட்ட வேற எது இதுன்னு சொல்லி வச்சிருக்க. இவன் ஒண்ணுக்கு ஒன்று பண்ணிவிட்டானா திருவிழாவுக்கு போய் போலீஸ் பாதுகாப்பு கேட்டால் போலீஸ் எப்படியா பாதுகாப்பு கொடுக்கும்?
யோ, அதை பத்தி யோசிக்கவே இல்லையா. இவன் இப்படி கோவப்படுவான்னு நினைச்சு பார்க்கலையே.
அவ மேல ஊராரே கொலவெறியில தான் கிடக்குது. அவ அடங்கி தொலைய மாட்டேங்கிறா. ஏதாவது ஒன்று பண்ணி தொலைஞ்சுக்கிட்டு. சரி விடு, ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா ஆறுமுகம் ஏதாவது ஒன்று பண்ணி போடுவான் அவளை.
ஆமையா, ஏதாவது பண்ணிதான் ஆகணும். என்னடா இது, எதுத்த வீட்டு வாயாடிய வெளியவே காணோம். பொத்தி வச்ச மல்லிகை மட்டும் வெளியவே எட்டி பார்க்க மாட்டேங்கிறாளே. வந்துட்டாயா வந்துட்டாயா, வா வா வண்ண மலரே வா, வஞ்சி கொடியே வா, தங்க ரதமே வா வா வா.
அப்பா பாய் விரிச்சு விட்டேன்ப்பா, படுக்கிறீங்களா?
மா, நான் தான் கொஞ்ச நேரம் ஆகட்டும்னு சொன்னேன்ல.
ராத்திரி ஃபோனை நோண்டிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி தூக்கம் வரும்? ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போய் படுங்கப்பா.
அடடடடா அட அட அடா அடடா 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 அடடா, என்னை ஏதோ செய்கிறாய்.
இவன் ஒரு ஜொல்லு பாட்டி, நம்ம உயிரை எடுத்துக்கிட்டு கிடப்பான். பா வாங்கப்பா, வந்து படுங்க, டைம் ஆகி போயிடுச்சு. நாளைக்கு வேற அங்கே போகணும்ல.
அடடா ஆமா இல்லம்மா, அதை மறந்தே போயிட்டேன் பாரு.
நேரமா தூங்குனாதான் எந்திரிக்க முடியும்.
ம் சரிம்மா சரிம்மா. கனவில் நீயும் வந்தாய் என் உறக்கம் கேட்கிறாய், எதிரில் நீயும் வந்தாய் என் அவங்க அப்பா வேற நம்மள பாக்குறாரு, அங்கிட்டு திரும்பி கண்டா கதிரு போற வரைக்கும் கழுத்து அங்கிட்டு திரும்ப கூடாதுடா, இல்லைன்னா ஒரே கழுத்து திரும்பிடும், அது என்ன ஆக போகுது. சரி வாமா வா. புத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திருச்சு வெக்கத்தை விட்டு.
மறுபடியும் சொல்லிட்டேன், நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க. நீ அப்புறம் நல்லா வாங்கிட்டு தான் போக போற. என் அம்மாவை பத்தி உனக்கு தெரியாது.
சொல்லுடா பட்டுக்குட்டி, அத்தைய பத்தி சொல்லு, அப்பதானே மாமனுக்கு தெரியும்.
அப்படியே உன்னைய ஏன்டா அப்படி உயிரை எடுக்கிற நீ?
மாமனை போய் அப்படி சொல்றியடா பட்டுக்குட்டி, மாமனுக்கு கஷ்டமா இருக்கா இல்லையா?
மாமாவா நீ? மாமாவா? அப்படியே உருட்டுக்கட்டை எடுத்து மண்டையில போட்டுருவேன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கு முறையிலே ஓடி போயிரு. எங்க இருந்து தான் வரானுங்கன்னே தெரியல.
அட தெரியாதடா, பக்கத்து ஊர்ல தான்டா இருந்தோம். அப்பெல்லாம் உன்னை பார்க்கல, ஆனா உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோன்னே பஞ்சர் ஆயிட்டேன்னா நினைச்சுக்கவே.
உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? ம்,
உன்னை பாக்குறது தான்டா வேலையே.
சீ, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது.
மனுஷன் இல்லைன்னா அப்புறம் எப்படிரா? வித்யா
வரேன்பா. இப்படியே பண்ணிட்டே இரு, ஒரு நாள்ல ஒரு நாள் உன் வீட்டில் போட்டு கொடுக்குறேன், அப்ப இருக்குது உனக்கு.
போட்டு கொடுத்தீங்கன்னா அப்புறம் உன் மாமா மத்தையும் திட்டுவாங்கடா என்னைய, ஏன்டா போய் மருமகளை இப்படி கஷ்டப்படுத்துறேன்னு.
ஐயோ, எனக்கு வர ஆத்திரத்துக்கு.
சொல்லுடா சொல்லு, என்ன? அத்தாடி செருப்புல காலை வைக்க ஆரம்பிச்சுட்டா, தூக்கி எரிஞ்சிட போறோம், ஓட்டி இருட்டா கதிரு.
ஓடிட்டியா? வா வா, என்னைக்காவது நீ கையில மாட்டுவல, அன்னைக்கு இருக்கு உனக்கு. அண்ணி இந்தாங்க அண்ணி, சாப்பிடுங்க. இப்பதான் நினைச்சேன் மாங்காய் சாப்பிடணும், உடனே வெட்டி கொடுத்துட்டேன். Thanks பூமாரி. Welcome அண்ணி, சாப்பிடுங்க நீ. இந்த மாதிரி நேரத்தில் ஆசைப்பட்டா உடனே சாப்பிடணுமாமா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அப்பா சரியான டேஸ்டா இருக்கு. <laughs> இன்னும் இருக்கு நீ, சாப்பிடுங்க நீ, சாப்பிடுங்க. நீ எடுத்து சாப்பிடு. நான் சாப்பிட்றேன் நீ, நீங்க சாப்பிடுங்க நீ. <laughs> ஆத்தாடியாத்தா, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? அம்மா மாங்காய் சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சுமா. பூமாரிட்ட ஒரு வார்த்தை தான் சொன்னேன், உடனே மாங்காய் வறுத்து கையில கொடுத்துட்டா, மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு. ஏண்டி நேரங்கிட்ட நேரத்தில் இதை தின்னு நைட்டு உடம்பு சரியில்லாம போறதுக்கா? ஏய் உனக்குலாம் அறிவு இல்லை? இதை போய் பிள்ளைக்கு வெட்டி கொடுக்குறியே, உனக்குலாம் அறிவு இருக்குதா இல்லையா? அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க? ஏண்டி இந்த பிள்ளைக்கு என்ன அறிவு இருக்குன்னு சொல்லி இந்த பிள்ளைகிட்ட வெட்டி கொடுக்க சொல்லி கேட்டிருக்க நீ? காலையில சாப்பிட வேண்டியது நைட்டு சாப்பிட்டு உடம்பு கிடம்பு சேராம போயிருச்சுன்னா என்ன பண்ணி தொலைகிறது? வயிற்றுல புள்ள வச்சுட்டு புள்ள தாச்சி புள்ள இந்த மாதிரிலாம் செய்யலாமா? அதுதான் ஏதோ அறிவு கெட்டது. அது பேசுறதை கேட்டுக்கிட்டு நீ இதை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிய. முதல்ல அதை வை.
அத்தை, நீங்க எல்லாரும் தானே பேசிக்கிட்டீங்க அன்னைக்கு இந்த மாதிரி நேரத்தில் எது விரும்பி கேட்டாலும் செஞ்சு கொடுக்கணும்னு. அத்தம்மா மாங்காய் சாப்பிடணும்னு சொன்னாங்க, அதான் வெட்டி கொடுத்தேன்.
எதை எதை எந்தெந்த நேரத்தில் செய்யணுன்ற அறிவு கூட இல்லை. அவ சொல்றான்னு சொல்லி நீ எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. முதல்ல அதை கீழே போடுறி. அம்மா, என்னதான் இருந்தாலும் இப்போ வந்த குழந்தைய விட எனக்கு இவ முக்கியம். அவ தான் எனக்கு மொத பிள்ளையும் கூட. அவளை அப்படி பேசுற, ஏமா அப்படி பேசுற? நீ ஏதோ திருந்திட்ட அப்படின்னு நினைச்சு இப்பதான் சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ள இப்படி பண்ற? உனக்கு நான் என்ன சொல்றேன் ஏது சொல்றேன்னு புரிய மாட்டேங்குது. இதெல்லாம் சாப்பிட்டா நைட்டு சேராதடி, வாந்தி எடுத்துக்கிட்டு நீ தான் கிடப்ப. அதுக்கு என்ன தெரியும்? ஆ? அதை பொறுமையா சொல்லிட்டு போமா, அதுக்குன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரியே பேசுவ. பாவம் இல்ல, சின்ன பிள்ளை, அவளுக்கு என்ன தெரியும்? ஆமா ஆமா, சின்ன நொட்டை தான். இதே மாதிரி தான் எதையாவது ஒன்று வெட்டி கொடுத்து நீ ஆசைப்பட்டு கேட்கறேன்னு சொல்லி எதையாவது ஒன்று பண்ணி பிடிச்சுன்னா என்ன பண்றது? யார் தான் இந்த காலத்துல நம்ப முடியுது? இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தா அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது. வாயை மூடுமா. ஏன் வாயை மூடுறது இருக்கட்டும், முதல்ல அதை நீ கீழே போட்டு தொலை. ச்சே, போட்டேன் போதுமா? பூமாரி,
ஆ நீ சொல்லுங்க. நீ
அவங்க ஏதோ தெரியாம பேசிட்டு போறாங்க, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
இருக்கட்டும் அண்ணி, நான் பண்ணது தானே தப்பு, எனக்கு தான் தெரியல. நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டோன்னையும் வெட்டி கொடுத்துட்டேன். இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன் அண்ணி.
அவங்க எதையும் அப்படிதான் புரிஞ்சுக்காம பேசுவாங்க. நீ எதை பத்தி யோசிக்காத, சரியா? ம், ஒன்றும் இல்லை.
ம், சரி அண்ணி.
என்னதான் ரெண்டு பிள்ளைய பெற்றாலும் ரெண்டு பேர பிள்ளைங்க வரது போகிறதா இருந்தாலும் என் அம்மாவுக்கு மட்டும் ஏன்னா அறிவு இப்படி மழுங்கி போய் கிடக்குனே தெரியல. ச்சே, கேட்டது நான், திட்டு வாங்குறது இவ.
என்னங்க என்னாச்சுங்க? போலீஸ் ஸ்டேஷன் போனீங்க, அப்படி இப்படின்னு ஏகப்பட்டது சொன்னாங்க. என்ன ஆச்சு? சம்மந்தி அம்மாவை எதுக்கு உள்ள தூக்கிட்டு போனாங்க?
அவங்க கிட்டே கேளு என்னன்னு.
சம்மந்தி என்னங்க ஆச்சு?
சம்மந்தி, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்க, ஊர்க்காரர்களுக்கு எல்லாத்துக்குமே என் மேலேனா பொறாமைன்னு. அவளுக செஞ்ச பொறாமையினால இன்னைக்கு பாருங்க சம்மந்தி, நான் எந்த நிலைமைக்கு ஆளாயிட்டு வந்திருக்கேன்னு. அவளுங்களே பிள்ளைய கடத்த சொல்லிவிட்டு கடைசியில் அவளுங்க பிள்ளைய நான் கடத்தினேன்னு என் மேலே பழிய போட்டு உள்ளே தள்ளிட்டாளுங்க சம்மந்தி.
அட கடவுளே, ஊர்ல இப்படியுமா இருப்பாங்க?
இருக்காளுங்களே சம்மந்தி, இருக்காளுங்க. நான் அப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன், மருமவளை வெளியே போவாதம்மா, அந்த ஊர்க்காரிய சரியில்லாதவளுக சரியில்லாதவளுக, ஒருத்தர் அழிக்கணும்னா என்ன லெவலுக்கு வேணாலும் போவாளுகன்னு. கேட்கல. பாருமா, இப்போ என்னை எந்த கதிக்கு ஆளாக்கி வச்சாங்கன்னு.
யார் அத்தை உங்களை இப்படி பண்ணது?
வேற யாரு, நம்ம பக்கத்து வீட்டுக்காரி அந்த அமுதா தான். ரோஸ் பவுடர் அள்ளி பூசிக்கிட்டு நாலு முடிய ஸ்டைலுக்கு இழுத்து விட்டுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு திரிவாளே, அவளே தான்.
அந்த அக்காவை பார்த்தா நல்லவங்க மாதிரி இருந்தாங்க, அவங்கள அப்படி பண்ணாங்க?
பொய்யாமா சொல்கிறேன், பொய்யா சொல்கிறேன். அவ தம்மா எல்லாத்தையும் பண்ணுனா. அடிச்சு உதச்சி என்ன கட்டி தொங்க போட்டு பெரும்பாடுபடுத்திட்டாங்க. சம்மந்தி ஐயா மட்டும் ஐஜி டிஜின்னு யாரையோ கூப்பிடலன்னா இன்னைக்கு என் நிலமை அவ்வளோதான். இந்த அத்தையை உயிரோட பார்த்துருக்க மாட்டேன், சொம்புல சாம்பலாக தான் பார்த்துருப்பேன்.
ஆத்தடி அத்தா, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டா பயமா இருக்கே. ஊர்க்காரங்க இவ்வளவு மோசமாவும் நடந்துக்குவாங்களா?
இதை விட கேவலமாக நடந்துக்குவாளுங்கம்மா. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நான் வந்துட்டேன்.
அத்தி அம்மா வந்துருச்சா? அப்பாடி, நம்மளுக்கு இது கோத்து விட்டுருச்சோன்னு நினைச்சேன்.
சரிங்க சம்மந்தி, எதை பற்றி யோசிக்காதீங்க. மற்ற எதை காலையில் பேசிக்கலாம். நீங்கள் முதல்ல போய் ரூமில் ரெஸ்ட் எடுங்க. நாம அப்புறம் பேசலாம் எல்லாத்தையும்.
ம் சரிங்க சம்மந்தி.
என்னங்க இப்படி சொல்கிறாங்க? இது எது உண்மை எது பொய்யனே தெரியலையே.
நான் மொத்தமாக விசாரிச்சிட்டேன். எல்லாமே இவங்க மேலே தான் தப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் நமக்கு இந்த சொசைட்டியில் பெரிய மரியாதையே இருக்குது. இவங்களால அந்த மரியாதையை நம்ம கெடுத்துக்க முடியாது. ஏதோ தப்பெல்லாம் அந்த பையன் ஏற்றுக்கிறேன்னு சொன்னதுனால தான் இவங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ
தெரியாதனமா புள்ளைய பெற்று காண்டாமிருகம்னு பேர் வச்ச கதையை இந்த குடும்பத்தில் கட்டி கொடுத்து புள்ள வாழ்க்கையை வீண் பண்ணிட்டோம். முதல்ல இந்த குடும்பத்தை பற்றியும் இந்த அம்மாவும் அந்த பையனை பற்றி விசாரிக்கணும். விசாரிக்காம பண்ணின வேலையால் இன்னைக்கு எங்கிட்ட வந்து நிற்கிறோம் பாரு. அதனால ஆள் அனுப்பி விட்டுருக்கேன் ஊருக்குள்ளே போய் விசாரிக்க சொல்லி. விசாரிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என் கையால தான் பூசை.
அத்தாடி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பயமாக இருக்கே.
தெரியாதனமா அந்த குடும்பத்துல பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு. இனி என்ன பண்றது? அதை எப்படி சரி பண்ணணும் தானே முயற்சி பண்ணணும். இவனும் ஒரு வேலைக்கு துப்பு இல்லாதவனா இருக்கான். இந்த அம்மாவும் கடத்தல் கிடத்தல்னு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கு. இந்த குடும்பத்தை பார்த்தாலே பயமா இருக்குடி. நம்மள இத்தனை வருஷத்துல எம்புட்டோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஒரு நாளும் அடுத்தவனை அடிச்சு பொழைக்கணும்னு ஒரு நாளும் யோசிச்சதில்ல. ஆனா இந்த குடும்பம் எவ்வளவு கேவலமா இருக்கு. விசாரிக்கட்டும், மொத்தத்தையும் விசாரிச்சு எல்லாம் எனக்கு வந்ததுக்கு அப்புறம் துப்பாக்கி எடுத்து ஒரே போடு, ரெண்டு பேத்தையும் போட்டு தள்ளிடுறேன். அதுக்கப்புறம் இருக்கு உங்க ரெண்டு பேத்துக்கும்.